போற போக பார்த்தா திவாகர் தான் டைட்டில் வின் பண்ணுவார் போல இருக்கு. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா சோத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது. வீட்டுக்குள்ள வந்து பார்ஷியாலிட்டி பாக்குறது இந்த விஷயங்கள்லாம் வந்து திவாகருக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. சோத்துல போய் எதுக்குடா அப்படி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகுறாரு. சோத்துக்காக மிகப்பெரிய பிரச்சனையே நடக்குது. எனக்கு இந்த கானா வினோத் பண்றதை பார்க்கும்போது ஒரு சில டைம் இரிட்டேட்டாவே இருக்கு. உங்களுக்கும் நீங்க ஃபீல் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வீக் ஃபுல்லாவே நடக்கும். ஆனா வீக்கெண்ட்ல வந்து ஒருத்தர் வருவாரு, எதுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. நேத்து நீங்க பாத்துருந்தீங்க அப்படின்னா செம்ம கடுப்பாயிருவீங்க. அவர் ஹோஸ்ட் பண்ற விதமே பாத்தீங்கன்னா எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ப்ரோமோவை பார்த்து நம்ம எல்லாருமே ஏமாந்துட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதாவது இன்னைக்கு இன்னைக்கு மண்டே, அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாமினேஷன் இருக்கு. தலைவன் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா தலா டாஸ்க் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நாமினேஷன் பண்ணுவாங்க. அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அதனால ப்ரோமோ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒன்பது மணிக்கு ப்ரோமோ பாத்தீங்கன்னா முதல் ப்ரோமோவே சண்டை தான். அதாவது பிக் பாஸ் வரலாற்றுலயே பாத்தீங்கன்னா மொதல் வாரத்துல மொதல் ப்ரோமோவே சண்டையில போட்ட மொதல் சீசன் இந்த சீசனா மட்டும்தான் இருக்க முடியும். அதனால வந்து சண்டை மட்டும்தான். அந்த லவ்வா இருக்கட்டும், அது சைடா ஒரு காஜு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு என்டர்டைன்மெண்ட் காமெடி அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த ப்ரோமோல என்ன காண்பிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபரி அவர்கள் நடு வீட்டுக்குள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்காரு. எக்ஸ்ட்ரா சோறு வைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அவர் கேட்கிறாரு. உடனே திவாகர் அவர்கள், நீங்க சாப்பிடணும்னு நினைக்க நல்லா சாப்பிட்றவங்க கூட பாத்தீங்கன்னா சாப்பிட மாட்டான்பா, இந்த மாதிரிலாம் பார்ஷியாலிட்டி எல்லாம் பார்க்காதீங்க, அதை பிடிச்சவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேவரட்டிசம் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனா வந்து பாத்தீங்கன்னா கத்துறாப்புல. எங்களுக்கு கானா வினோத் பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து எல்லாரும் சாப்பிட்ட பிறகு சாப்பிடுறது ஓகேவா, சும்மா இருப்பா, சாப்பிட்ட பிறகு எப்படிப்பா சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பஞ்சாயத்து போறாரு. எனக்கு என்ன கானா வினோத்திட்ட பிடிக்கல அப்படின்னா, திவாகர் அவர்கள் ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு இருக்கும் போது ஏதாவது பிரச்சனை இருக்குமா, அவர் ஒரு விஷயம் ஷேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இவர் ஊடால வந்து பாத்தீங்கன்னா மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காரு. அது நம்மளுக்கு இரிட்டேட்டா இருக்கு, கடுப்பாவே இருக்கு. அதனால வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எனக்கு கனி இந்த சீசனுக்கு வரவங்க வராங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனேன். ஏன்னா குக் வித் கோமாளில வந்து செம்மையா வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கனி வராங்க அப்படிங்கும்போது வேற ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா இவங்க எவ்வளவு மோசமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களும் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பாட்டுல உப்பை போடுறது, நான் வந்த முத நாளே பார்த்தேன் வந்து என்னடா சிடுமூஞ்சியா இருக்கும் போல இருக்கே இது அப்படின்ற மாதிரிதான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே தான் கனி இருக்காங்க. ஒரு சண்டை பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே எதிர்த்து கேட்கறதில்ல, போற போக்குல நம்மளும் போயிடுவோம் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் இருக்காங்க. இப்ப என்ன தோணுது அப்படின்னா, போற போக்குல வந்து எதனால வந்து திவாகர் அவர்கள் டைட்டில் வின் பண்ணுவாருன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாமே அநியாயத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவன் வந்து இது கேட்டுட்டு இருக்காப்ல, வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காப்ல, அவர் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காப்ல. நிறைய பேர் அங்க மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் மத்தியில பாத்தீங்கன்னா தனியாளா வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காப்ல நம்ம திவாகர் அவர்கள். அதனால ஓட்டிங் என்னைய பொறுத்த வரைக்கும் அவருக்கு தாறுமாறாக விழுந்து கொண்டுட்டு இருக்குது. அதனால இந்த சோத்து பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். தண்ணி பிரச்சனை, நீங்க வந்து வீட்டை நீட்டா வச்சுக்க மாட்டேங்கிறீங்க, தண்ணியை போட்டுக்கிட்டு இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா தண்ணியை ஒதுக்கி வைக்கிறேன், வேற என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தண்ணியை விட்டுட்டு வேற டாஸ்க் கொடுத்தாரு. அதுல என்ன இவங்க பாத்தீங்கன்னா அந்த சோத்து பிரச்சனையை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்குறாரு. எல்லாம் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு, கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. மொதல் நாளே வந்து பிக் பாஸ் சொன்னாரு, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பண்ணவே மாட்டேங்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நாமினேஷன் ஆக போறது பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோல நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க டைட்டா தான் போடுவாங்க கண்டிப்பா. பார்வதி, கெமி, சபரி, கமருதீன்லாம் டிஃபால்ட்டா இருப்பாப்புல, கலையரசன் இருப்பாங்களா, அப்சரா இருப்பாங்க. இந்த வாரம் மேபி அப்சரா போவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த சோத்து பிரச்சனை யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்களோ அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.